அண்ணன் ஒரு கோவில்- சிறுகதை. பாலாமணி வசதியான வீட்டு பெண், முன்னாள் பால் பண்ணை தலைவரின் மகள். அவளுக்கு ஒரே ஒரு அண்ணன் ராஜேந்திரன். அவளுக்கு வயது 14. பித்து பிடித்ததைப் போல அங்கும் இங்குமாக ஓடுவாள். தனியாக இருக்கும் பொழுது சிரித்து கொண்டும் பேசிக்கொண்டும் இருப்பாள். பசி தாங்க மாட்டாள். அவளுக்கு கண்முன்னே இருக்கும் தின்பண்டத்தை யாருடையது என்று தெரியாமல் கேட்க மாட்டாள். எடுத்து சாப்பிட்டு விடுவாள். அவளுக்கு பசி மட்டும்தான் தெரியும். ஆனால் பொருள் யாருடையது என்று தெரியாது. அதற்கான ஞானம் அவளுக்கு இல்லை. அவளுக்கு சாப்பிடும் பொழுது வயிறு நிறைவது தெரியாது. சாதாரண மாணவர்கள் எடுக்கக்கூடிய உணவை சாப்பிடும் பொழுது அவளுக்கு பசி தெரியாது. அதனால் அவள் அருகிலுள்ள திறந்திருக்கும் ஒரு சில வீடுகளில் கூட சென்று உணவை சாப்பிட்டு விடுவாள். அவளுக்கு அது குற்றமாக தெரியாது. மற்றபடி அவள் யார் வீட்டிலும் வேறு எந்த பொருளையும் தொட்டதில்லை, சாப்பிடும் பொருளை தவிர. இன்றும் அப்படித்தான் அவள் பசி கொடுமையால் வீரம்மாள் பாட்டியின் வீட்டில் சென்று பொங்கல் சோறு சாப்பிட்டு விட்டாள். தெருவே அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கிறது. வீரம்மாள் கிழவி அதோ தெருவில் நின்று கத்திக் கொண்டிருக்கிறாள். ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? பித்துக்குளி பாலாமணி சாமிக்கு படைக்கிற பொங்க சோறை திருடி தின்னுட்டாலே. வீரம்மா கிழவி கத்திக்கிட்டே முறத்தை எடுத்து பாலாமணி உச்சி முடியை வளைச்சி மொத்து மொத்துன்னு முதுகுல நாலு சாத்து சாத்திட்டு முன்னைய விடவும் கொஞ்சம் வலுவா உச்சி முடியை பிடிச்சி தள தளன்னு இழுத்துட்டே வந்தா. தெருவுக்கு வந்தவ கீழே தெருவே கேட்குற மாதிரி ஐயோ ஐயோன்னு கத்துனா. எதிர்த்த வீட்டு பால் பண்ண தலைவர் ஐயாவு அறக்க பறக்க விழுந்தடிச்சு வாசலுக்கு ஓடி வந்தார். அவர் தான் பாலாமணியோட அப்பா ஐயாவு, முன்னால பால் பண்ண தலைவர். அதுக்குள்ள வீதியில கூட்டம் சேர்ந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தது. என்னம்மா என்னாச்சு என்று பதட்டமாக கேட்டார் பால் பண்ணை தலைவர் ஐயாவு. பாத்தியாயா உன் திருட்டு புள்ள செஞ்ச காரியத்தை? இந்த கிறுக்கு சிறுக்கி என் வீட்டில் பூந்து அம்மனுக்கு படைக்கிற பொங்க சோறை திருடி தின்னுட்டா. ஐயாவு கண்கள் பழுப்பேறி முகம் கோபத்தால் துடித்தது. வேகமாக தெருவில் இறங்கினவர் வீரம்மா கையில் பிடிச்சிருக்கிற பாலாமணி முடியை விடுவிச்சார். இவளை சங்கிலியை போட்டு கட்டி வை, இன்னொரு வாட்டி இந்த கிறுக்கி திருட்டுத்தனம் பண்ணா அப்புறம் சங்கதி வேற, ஊரில் மொத்துப்பட்டே ஒளிஞ்சு போயிடுவா. வீரம்மா கிழவி சத்தம் ஐயாவு முகத்தில் பட்டு தெரித்தது. வீதியில் எல்லோரும் அவரையே பார்க்க உடம்பு முழுசும் கூச ஆரம்பித்தது அவருக்கு. பாலாமணியை நெருப்பு பறக்க ஒரு பார்வையுடன் ஆவேசமாக பார்த்தவர் கையை பிடித்து தெருவிலிருந்து தர தர என இழுத்தபடியே எதிரில் சற்று தள்ளி இருக்கும் தனது வீட்டை நோக்கி நடந்தார். அதற்குள் அங்கு இருப்பவர்கள் ஆளாளுக்கு பேச ஆரம்பித்தார்கள். ஏ வீரம்மா கிழவி, அந்த புள்ள ஏதோ தெரியாம தானே பண்ணுச்சு, அதுக்கு போய் இந்த ஊரை எந்த கூட்டு கூட்டிட்ட?
ஏப்பா உனக்கு ஒன்றும் தெரியாது, நான் சாமிக்கு படைக்கிறதுக்காக செஞ்ச பொங்க சோறு அவ திருடி தின்னுட்டு போயிட்டா நீ என்ன அந்த பிள்ளைக்கு வக்காலத்தை வாங்கிட்டு இருக்க? சரிம்மா, அந்த பிள்ளைக்கு நீ சாமிக்கு செய்றியா இல்லை நீ சாப்பிட்றதுக்கு செய்றியான்னு எப்படி தெரியும்? ஏம்மா இப்படி பண்ணுற? இப்போ பாரு, நீ கத்துன கத்துல அந்த பிள்ளையோட அப்பங்காரன் அழைச்சிட்டு போய் என்ன பண்ண போறான்னு தெரியல என்று ஆளாளுக்கு புலம்பியபடி அங்கிருந்து நகர வீட்டுக்குள்ளே இழுத்துக்கிட்டு போனவர் வேட்டிக்கு மேலே இறுக்கி கட்டியிருந்த பச்சை கலர் வார் பெல்ட்டை உருவினார். பாலாமணி அப்பாவு காலை பிடிச்சிக்கிட்டு ஆ ஓன்னு என்னென்னவோ சொன்னான், கெஞ்சினா, கதர்னா. ஐயாவு எதையுமே காதில் வாங்கலை. சலார் சலார்னு பச்சை கலர் பெல்ட்டு பாலாமணியுடைய உடம்பை முழுக்க பதம் பார்த்துச்சு. பாலாமணி சுருண்டு கொடிக்கா மூலையில் போய் விழுந்தா. கை வலிக்கிற வர அடித்தவர் பெல்ட்டை இரவாணத்தில் வீசிட்டு குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தார். அப்போதுதான் வெளியில் போயிட்டு வந்த சின்னாத்தா அவ பங்குக்கு பாலாமணியை ரெண்டு மொட்டு மொட்டுனா. ஏண்டி கிறுக்கச்சு, உன் ஆத்தாக்கறி கூடவே நீயும் போய் தொலைஞ்சிருந்தினா எங்களுக்கு இப்படி அவமானம் வராதில்ல. ஏய், அவளை அடிக்காத, எல்லாம் என் நேரம். துண்டை உதறி தோளில் போட்டுக்கிட்டு கடத்தெருவை நோக்கி கிளம்புனார். பாலாமணி அடி தாங்க முடியாமல் விசும்பியபடியே மூலையில் சுருண்டு படுத்தாள். வயக்காட்டுக்கு போயிருந்த பாலாமணி அண்ணன் ராசேந்திரன் இருட்டு கட்ட டயர் வண்டி மாட்டோட வீட்டுக்கு வந்தான். மாட்டை பிடிச்சு பட்டியில கட்டி வைத்தான். வைக்கோல் புல்லை போரிலிருந்து பிடுங்கி மாட்டுக்கு போட்டான். போட்டவன் அங்கிருந்தபடியே வீட்டை நோக்கி குரல் கொடுத்தான். சின்னாத்தா, பாலாமணியை கடலை புண்ணாக்கு கலக்க சொல்லு. வேர்க்கடலையை செக்கு போட்டு அந்த எண்ணெயை எடுத்த பிறகு வெறும் சக்கை புண்ணாக்கு என்று அழைக்கப்படும். அதை மாடு குடிக்கும் கழனி தண்ணீருடன் சேர்த்து மாட்டுக்கு வைப்பார்கள். மாடு வாசனையாக அதை குடிக்கும். அதோடு நெல் தவிடும் கலந்து வைப்பார்கள். அந்த கடலை புண்ணாக்கு தான் பாலாமணியை எடுத்து வரும்படி மாட்டுத் தொழுவத்திலிருந்து சித்திக்கு குரல் கொடுக்கிறான் பாலாமணியின் அண்ணன் ராசேந்திரன். கிணத்தடி கல் தொட்டியிலிருந்து 4 குடம் தண்ணி செந்தி மாட்டுத் தொட்டியில் ஊத்துனான். 2 முறம் தவிட்டு அள்ளி தொட்டியில் கொட்டிட்டு மறுபடி சத்தம் வச்சான். சின்னாத்தா, பாலாமணியை புண்ணாக்கு எடுத்துட்டு வர சொன்னேன்னு இன்னும் காணலையே. சின்னாத்தாவிற்கு இப்போதும் பதிலை காணோம். என்ன ஆயிற்று என்று வீட்டுக்குள் வந்தவன் பாலாமணியை பார்த்ததும் பதறி போயிட்டான். பாலாமணி கை காலு முகமெல்லாம் பட்டை பட்டையாக வீங்கி போய் ரத்தம் கண்ணி இருந்தது. ஐயோ என்னாச்சுமா என்றபடி பாலாமணியிடம் உட்கார்ந்து அவள் முதுகிலும் கை கால்களிலும் பட்டை பட்டையாக வீங்கியிருந்த இடத்தை பார்த்து சின்னாத்தாவிடம் திரும்பி, சின்னாத்தா, எங்க அந்த ஆளு? ராசேந்திரன் கண்ணத்தசை ரெண்டும் கோபத்தால் ஆடியது. ராசேந்திரன் முகத்தை பார்க்க திராணி இல்லாமல் தலை குனிந்தபடியே சின்னாத்தா அரிசி களைந்து கொண்டிருந்தாள். எதுக்கு அந்த புள்ளையை போட்டு 2 பேரும் சித்திரவதை பண்றீங்க?
பேசாமல் கொஞ்சம் விஷம் வச்சு கொன்னுடுங்க, அப்பாவாவது நீங்கள் ரெண்டு பேரும் நிம்மதியாக இருக்கலாம். பாலாமணி பக்கத்தில் அமர்ந்தவன் ஆதரவாக அவள் தலையை தொட்டு தடவினான். உடனே மாடத்தில் இருந்த தேங்காய் எண்ணெய் எடுத்து மெதுவாக தடவி விட்டான். மாதத்தில் ஒரு நாள் இப்படி பாலாமணி மேலே திருட்டு பட்டம் கட்டுவதும், அதனால் ஐயாவு கோபமாவதும், பெல்ட்டை உருவி அடிப்பதும், இப்படி பாலாமணி மூலையில் போய் அழுவதும் வழக்கம். பாவம் ராசேந்திரன் 12-13 வயது இருக்கும் பொழுது அவனது அம்மாக்காரி இறந்து விட்டாள். பாலாமணிக்கு அப்போது 3 வயது கூட நிரம்பி இருக்கவில்லை. அப்போது சுட்டியாக நன்றாக பேசியபடி இருந்த பாலாமணி அம்மா இறந்த அதிர்ச்சியில் அந்த சடலத்தின் மீது விழுந்து அழுது புரண்டு ஆர்ப்பாட்டம் பண்ணியவள்தான். அதன் பிறகு பேச்சுமில்லை, மூச்சுமில்லை, புத்தியும் இல்லை. அப்படியே ஒரு வாரம் யாரிடம் சரிவர பேசாமல் விரக்தியாக இருந்தாள். அடுத்து அவளால் பேச முடியவில்லை. எங்கோ இரவானத்தை பார்த்தபடி உட்கார்ந்திருப்பாள். அந்த பச்சிளம் குழந்தைக்கு இரவானத்திலிருந்து தொட்டிலை கட்டிய அன்னையின் நினைவு அடிக்கடி வந்து போனதுதான் அதற்கு காரணம். அங்கே தொட்டிலை பிடித்து அன்னை ஆட்டுவது மட்டுமே அவளுக்கு நினைவில் இருந்தது. அண்ணன் ராசேந்திரன் தங்கை பாலாமணியை கண்ணுங்கருத்துமாக பார்த்து கொள்வான். 5 வயது நிரம்பியும் கூட அவளால் சரிவர பேச முடியவில்லை. பள்ளிக்கு அழைத்து சென்று சேர்க்கலாம் என்று அழைத்து கொண்டு போனார்கள். அங்கே பள்ளியில் பாவம் பாலாமணிக்கு இடமில்லை என்று கூறிவிட்டார்கள். குழந்தைக்கு பள்ளிக்கு போக முடியாமல் போய்விட, அனுப்ப முடியாமல் போய்விட்டதே என்று வருத்தம். அதோடு பேச்சும் வரவில்லை. பால் பண்ணை தலைவர் பொண்டாட்டி இறந்த பிறகு உடனே வேத்து பொம்பளைக்கு தாலி கட்டினா நம்ம பிள்ளைங்களை என்னத்தை கவனிக்க போறாளேன்னு பொண்டாட்டி கூட பிறந்த தங்கச்சியையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் வந்தவளோ மூத்தபடி பிள்ளைய கொஞ்சிற இளையபடி இருக்க மாட்டாங்கிற கதையா பாலாமணிக்கு பித்துக்குளின்னு பேர் வச்சதே அவதான். எப்படியாவது பாலாமணிக்கு சித்தப்பிரமை சரியாகிவிடும் என்று நினைத்தவர்கள் ஏமாந்து போய்விட்டார்கள். சித்தப்பிரமை அதிகமாகிவிட்டது. ஆரம்பத்தில் வெவ்வேறு ஊர்களுக்கு அழைத்து சென்று மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்தார்கள். அப்போதெல்லாம் அப்பாவும் சித்தியும் சேர்ந்துதான் இவளை அழைத்து கொண்டு மாத்திரை வாங்க செல்வார்கள். சில நாட்களிலேயே சின்னாத்தாவுக்கு பாலாமணி மீது இருந்த கரிசனம் படிப்படியாக குறைய ஆரம்பித்தது. அதன் பிறகு மாதம் ஒரு முறை ராசேந்திரன் தான் பக்கத்து ஊருக்கு சென்று தன் தங்கை பாலாமணிக்கு மாத்திரை வாங்கி வருவான். ராசேந்திரனுக்கு பாலாமணியை தனியாக விடுவதென்றாலே பயம்தான். ஏதாவது பண்ணி விடுவாளோ, எங்கேயாவது பிரச்சனை பண்ணி விடுவாளோ, இல்லை அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்து விடுமோ என்ற நினைவிலேயே அவன் வயல்காட்டில் இருப்பான். அம்மாவுடைய தங்கையை திருமணம் செய்த புதிதில் அவனது அப்பா ஆரம்பத்தில் பொண்டாட்டியை விரட்டினவர். அதன் பிறகு பொண்டாட்டிக்கிட்ட பெட்டிப்பாம்பா அடங்கிட்டாரு. இப்போ புள்ளையத்தான் விரட்டி கொண்டு இருக்கிறார். மெல்ல மெல்ல பாலாமணிக்கு அப்பா மேலே பாசம் போய் பயம் வந்துருச்சு. சித்தி மேலே எப்பவுமே பயம்தான். அது காலப்போக்கில் அவளுக்கு வெறுப்பாக மாறிடுச்சு. பாலாமணிக்கு பாசம் இருக்குன்னா அது அவ அண்ணன் மேலே மட்டும்தான். ராசேந்திரனுக்கும் தங்கச்சி மேலே அப்படி ஒரு பாசம். என்ன பண்ண, தனக்கு இருக்கிற ஒரே தங்கச்சியும் சட்டையை கிழிச்சிக்கிட்டு முடியை விரிச்சுக்கிட்டு பராரியாக தெருவில் திரியறதை பார்க்க அவனுக்கு அழுகழுகையாக வரும். வீதியில் பாலாமணியை பார்த்தா கையை பிடிச்சி வீடு வரைக்கும் கூட்டிகிட்டு வருவான். அந்த புள்ளையும் ஆர்ப்பாட்டம் பண்ணாமல் அவனுக்கு அடங்கி வீட்டுக்கு பேசாமல் வந்துடுவான். அவ அண்ணனை கண்டா மட்டும் ஆங்கா ஊங்கான்னு எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பாள். அது யாருக்கும் புரியாது. அவனுக்கும் புரியுமோ புரியாதோ தெரியல. அவனும் பதிலுக்கு என்னவோ செய்வான். ராசேந்திரன் சாப்பிட்ற நேரமாக பார்த்து பாலாமணி வந்து உட்காருவா. பாலாமணியை சாப்பிட வச்சுட்டு தான் அவன் சாப்பிடுவான். பாலாமணிக்கு நேர நேரத்துக்கு சின்னாத்தா சோறு போடுறது இல்லைன்னு ராசேந்திரனுக்கு நல்லாவே தெரியும். எங்கேயாவது ஊர் செய்திக்கு போனால் கூட வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு வருவான். வந்ததும் பாலாமணிக்கு சாப்பிட்டியா அப்படின்னு முதல்ல விசாரிச்சுட்டு தான் அப்புறம் வர்ற வழியில் ஏதாவது தின்பண்டத்தை வாங்கி வந்ததை அவளுக்கு சாப்பிட வைப்பான். பிறகுதான் அவன் சாப்பிடுவான். பாலாமணி பசி பொறுக்க மாட்டான்னு அவனுக்கு தெரியும். யார் வீடு என்னன்னு பார்த்துட்டு இருக்க மாட்டா. சடக்குன்னு உள்ளே பூந்து சோத்து பானையை உருட்ட ஆரம்பிச்சிருவான்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அப்படி எந்த வீட்டுக்குள்ளேயாவது பாலாமணி பூந்து சோத்து பானையை உருட்டுனா அன்னைக்கு சின்னாத்தா அவளுக்கு வயிறார சோறு போடலைன்னு அர்த்தம். வயலில் அறுப்பு நாள்னா ராசேந்திரன் கருக்களோட வண்டியை கட்டிக்கிட்டு போயிடுவான். பாலாமணி தலையை சொரிஞ்சிக்கிட்டு வந்து நிற்பா. அண்ணனுக்கு சோறு கொண்டுக்கிட்டு போகிறதுக்கு தான் நிற்கிறான்னு சின்னாத்தாவுக்கு நல்லாவே தெரியும். 2 உருண்டை கம்மம் சோத்தை தூக்கு சட்டியில் போட்டு பாலாமணி கையில் கொடுத்து அனுப்புவா. பாலாமணி அந்த தூக்கு சட்டியை பிடிச்சிக்கிட்டு நடக்கும் பொழுது அவளை பார்த்து பித்துக்குழின்னு யாராவது சொன்னால் சொன்னவங்க மேலே தான் சந்தேகம் வரும். அப்படி ஒரு பதுசாக அத்தனை மைல் நடந்து போய் அண்ணனுக்கு சோறு கொடுப்பா. பாலாமணியை பார்த்த உடனே செய்கிற வேலையை போட்டுட்டு அப்படியே ஓடி வந்துடுவான் ராசேந்திரன். ஒரு நாள் என்னைக்கும் போல பாலாமணி அண்ணனுக்கு சோறு எடுத்துட்டு போனான். நடக்க முடியாமல் மயக்கம் வர்ற மாதிரி இருந்தது பாலாமணிக்கு. பொட்டு அடி எடுத்து வைக்க முடியாமல் கால் ரெண்டும் வலி, அடி வயிற்றுல விண்ணு விண்ணுன்னு குடலை புரட்டி போடுற வலி. இன்னும் 1 மைல் தூரம் போனாதான் வயக்காடு. அண்ணனுக்கு சோறு கொடுக்க எப்படி முடியும்னு யோசிக்கிறா. தூக்கு சட்டியை சுமதாங்கி கல்லில் வச்சுட்டு சுருண்டு படுத்தா. அப்புறம் களை வெட்டுற பொம்பளைங்கெல்லாம் என்ன ஏதுன்னு கிட்ட போய் பார்த்த பாலாமணி சுருண்டு ஒரு கழிச்சு படுத்திருக்க, பாவாடை பின்னாடி ஒரே ரத்தம். பாலாமணி வயசுக்கு வந்துட்டான்னு அதில் ஒரு பொண்ணு சொன்னான். வயசு குறைச்சலாக இருந்த ஒரு கருத்த பொண்ணு ஓடி போய் வயக்காட்டில் இருந்த ராசேந்திரங்கிட்ட சொன்னா. ராசேந்திரனுக்கு இடி விழுந்த மாதிரி இருந்தது. இத்தனை நாள் சின்ன புள்ள வீதியில் தெரிஞ்சா இனிமே பெரிய புள்ளையாயிருச்சு, வீட்டை விட்டு வெளியே விடக்கூடாது. அப்படின்னாலும் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்கணுமே. ஊமையான கிறுக்கு தங்கச்சியை கல்யாணம் கட்டிக்க யார் வருவா? என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடுச்சே.
என்று பயந்தான். ஒரு நாள் ராசேந்திரன் பயந்த மாதிரியே ஆகிவிட்டது. வீரமா கிழவி பேரனும் பக்கத்து வீட்டு பெரியண்ணா தம்பியும் சேர்ந்து பாலாமணியை வடை முறுக்கு கொடுத்துட்டு பதிலுக்கு பாலாமணி சட்டையை கலட்டி கொடுக்க சொல்லி ரெண்டு பயல்களும் தப்பு தண்டாவுக்கு அடிபோட பித்துக்குளியும் அழுங்காம சட்டையை கலட்ட ராசேந்திரன் நுழைவதற்கும் சரியாக இருந்தது. பதறி போய் பயல்களை அடித்து துரத்திட்டு பாலாமணிக்கு சட்டையை மாட்டிவிட்டு கூட்டிட்டு போனான். அன்றைய இரவு அம்மன் கோவில் சத்திரத்தில் வைத்து பாலாமணியிடம் பிரச்சனை செய்த அந்த பையன்களை நிறுத்தி வைத்து அபராத தொகை போட்டு இனிமேல் அது போன்ற காரியத்தில் ஈடுபடக்கூடாது என்று தண்டனை கொடுத்தார்கள் ஊரார். ராசேந்திரனுக்கு இரவெல்லாம் தூக்கமில்லை. அழுகையாக வந்தது. எப்படி இந்த குழந்தையை வளர்த்து ஆளாக்கப் போகிறோம் என்று அவனுக்கு புரியவில்லை. இவனுக்கும் இப்போதே திருமணமாகும் வயது வந்துவிட்டது. இவளை எப்படி கரை சேர்ப்பது என்று புரியாமல் கண்ணீருடனே அன்று இரவு தூங்கினான். அன்று இரவு அவனது அம்மா அவனது கனவில் தோன்றினாள். அம்மா தனது கணவனிடம் சண்டை போட்டுக்கொண்டு தாய் வீட்டுக்கு போவதற்காக பெட்டி படுக்கையுடன் இருக்கிறாள். கையில் பாலாமணியை பிடித்திருக்கிறாள். ராசேந்திரன் அம்மாவுடன் நிற்கிறான். நான் என் அம்மா வீட்டுக்கு போகிறேன், நான் என் பிள்ளையையும் கூட்டிகிட்டே போகிறேன் என்று சொல்கிறாள். பால் பண்ணை தலைவர் தனது மனைவியிடம் சண்டையில் மகளை உன்னுடன் அனுப்ப முடியாது என்று கூறுகிறார். வேண்டாம், அவளை நான் அழைச்சிட்டு போகிறேன், உங்களால் அவளை வளர்க்க முடியாது என்று தன் கணவனிடம் சண்டை போட்டு கொண்டிருக்கிறாள். சண்டையின் முடிவில் ராசேந்திரனை பார்த்து, நீ உன் அப்பா கூடவே இருப்பா என்று ராசேந்திரனை அப்பாவிடம் விட்டுவிட்டு, அந்த ஆள் தனியாக இருப்பார், நான் மட்டும் என் பிள்ளையை கூட்டிகிட்டு போகிறேன் என்று ராசேந்திரனை விட்டுவிட்டு மகளை அழைத்து கொண்டு போகிறாள். பாலாமணி திரும்பி திரும்பி ராசேந்திரனை பார்த்து அண்ணா என்று கத்துகிறாள். ராசேந்திரன் படுக்கையில் இருந்து அலறி அடித்தபடியே விழித்து கொண்டு எழுந்து உட்காருகிறான். தான் கண்ட கனவை நினைத்து பயப்படுகிறான். சொல்லி வைத்ததைப் போல மறுநாள் அம்மாவுக்கு திவசம். தாய் இறந்து இதோடு 12 ஆண்டுகள் முடிந்துவிட்டன. அன்று தடபுடலாக தனக்கு வாழ்க்கை கொடுத்த அக்காவுக்காக சின்னாத்தா சமையல் செய்ய ஆரம்பித்தாள். சமையல் கட்டில் ஏதோ வடை பாயாசம் என்று வாசனையாக செய்வதை வாசல் திண்ணையில் இருந்தே பாலாமணி சமையல் கட்டை ஏக்கமாக பார்த்து கொண்டிருந்தாள். படைப்பதற்கு முன்பே சாப்பிட்டால் நிச்சயம் சின்னாத்தா கறி அடிப்பாள் என்று பாலாமணிக்கு தெரியும். பலமுறை இதற்காக அவள் திட்டும் அடியும் வாங்கியிருக்கிறாள். அதனால் அமைதியாக உட்கார்ந்தபடி பார்த்து கொண்டே இருந்தாள். வழக்கத்துக்கு மாறாக ராசேந்திரன் முகத்தில் மட்டும் பதட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. படைக்கும் நேரம் வந்தது. தனது மனைவிக்காக பால் பண்ணை தலைவர் அப்பாவு குளித்துவிட்டு படைப்பதற்காக தயாராகி வந்தார். பாலாமணியை கூப்பிட்டான் அண்ணன். அவன் கையில் அம்மாவுக்காக படைப்பதற்காக வைத்திருந்த வடையும் பாயாசமும் இருந்தது. அதை பார்த்ததும் பாலாமணி முகத்துல சந்தோஷ கலை.
முதல்ல அம்மாவை கும்பிடு, இந்த வடையை சாப்பிட்டுட்டு பாயாசத்தை அப்படியே குடிச்சிடு. ராசேந்திரன் சொல்லி முடிக்கும் முன்பே பாலாமணி சாப்பிட ஆரம்பித்தாள். ஒரே மூச்சில் பாயசத்தை குடித்து விட்டாள். அண்ணனை பார்த்து சிரித்தாள். ராசேந்திரன் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. பாலாமணி கொஞ்ச நேரத்தில் மயக்கமாகி படுத்து விட்டாள். பாவம், அவளுக்கு தெரியாது அவள் சாப்பிட்ட பாயாசத்தில் விஷம் கலந்திருக்கு என்று. பாலாமணி, என்னை மன்னிச்சிடுமா? ராசேந்திரன் குரல் போட்டோவில் சிரித்து கொண்டிருக்கும் அவன் அம்மாவுக்கு கேட்டது. அம்மா, நீ கேட்டபடியே பாலாமணி உங்ககிட்ட அனுப்பி வச்சிட்டேன். நீ சொன்னது உண்மைதான், எங்களால் அவளை வளர்க்க முடியல. தங்கை பாலாமணியின் மூடிய கண்களை பார்த்தபடியே, அவள் கன்னத்தை வருடியபடியே, தாரை தாரையாக அழுதபடியே அவள் அருகில் படுத்திருந்தான் ராசேந்திரன். அடுத்த நாள் வீதியில் பாலாமணி இறந்து விட்டதற்காக கூட்டம் கூடியது. அவங்க அம்மாக்காரி அவளை கூப்பிட்டுக்கிட்டா என்ற குரல் ஒரு சேர எல்லார் வாயிலும் வந்தது. அங்கே ராசேந்திரன் தன் தங்கையை அந்த நிலையில் சிறிது நேரம் வெறித்தபடியே பார்த்து கொண்டிருந்தான். எங்கோ வானத்தை பார்த்தான். எங்கள் அம்மாவும் எங்கள் தங்கச்சியும் அங்கே போயிட்டுருக்காங்க பாருங்க என்று சத்தமாக சொன்னான். வந்திருந்தவர்கள் அனைவரும் ராசேந்திரனை ஒரு மாதிரியாக பார்த்தார்கள். இப்போது அவன் சட்டையை கிழித்து கொண்டு தெருவில் ஓடிக்கொண்டிருப்பதை ஊரார் பார்த்தார்கள். ஆமாம், ராசேந்திரனுக்கு சித்த பிரம்மை பிடித்து விட்டது. அவன் தன் தாயையும் தங்கையையும் நினைத்து அதிர்ச்சியில் மனநோயாளியாகிவிட்டான்.